சொல்லுங்க ஆமாம்மா. வேணாம் தம்பி ஐஸ்கிரீம், எனக்கு சுகர்னு சொல்லுவீங்க. இருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வாகனம் விட்டு கொடுக்குறது. முதல் நாங்கள் வாகனம் இல்லாமல் எடுத்த நாங்கள் எல்லாம் கரையை வலிக்கு சங்கீதம் அது இது இதில் சுதி பிசகுது தம்பி, அது பிசகுதுன்னுவீங்க. நான் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ராகம் என்ன தாளம் என்ன கானம் மேல் கானம் செய்யும் கருவண்டே நீ தேனூரும் வாயாலே தில்லைநாதனிடம் என் நிலை சொல்வாய் கண்ணா. கானம் மேல் கானம் செய்யும் கருவண்டே நீ தேனூரும் வாயாலே தில்லைநாதனிடம் என் நிலை சொல்வாய் கண்ணா. உள்ளத்தில் அவன் காதல் ஊற்றில் பெருக்கெடுத்து, உள்ளத்தில் அவன் காதல் ஊற்றில் பெருக்கெடுத்து வெள்ளமாய் பாய்ந்தோடி என் நிலை சொல்வாய் கண்ணா. வெள்ளமாய் பாய்ந்தோடி என் நிலை சொல்வாய் கண்ணா. கானமேல் கானம் செய்யும் கருவண்டே நீ தேனூரும் வாயாலே தில்லைநாதனிடம் என் நிலை சொல்வாய் கண்ணா. பாட்டு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லயம் பிழைச்சிருந்தா திரும்பவும் சொல்லுங்க படிக்க. இந்த கொஞ்சம் பேர் சங்கீதம் அது இது இதில் சுதி பிசகுது தம்பி, அது பிசகுதுன்னுவீங்க. நான் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ராகம் என்ன தாளம் என்ன தெரிஞ்சா நாம் படித்தேன், ஏழு காட்ட எட்டு காட்ட தெரிஞ்சே நாம் படித்தேன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு உதவியை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவியை வழங்க போகிறோம் அப்படின்றத முதல் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை வந்து பார்ப்போம். காந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணா, ஒன்டாரியோ கனடாவில் டொரண்டோன்ற ஒரு இடம் இருக்குது. அதில் ஒன்டாரியோன்னு சொல்லக்கூடிய கனடாவில் ஒன்டாரியோன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார் காந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணா. என்னூடாக வந்து நிறைய உதவிகளை வழங்கிய ஒரு உறவு. இப்போ அண்மையில் கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஸ்மார்ட் போர்ட்டை வந்து வழங்கியிருந்தார். அதே மாதிரி ஆரம்பத்தில் இருந்து நேரடியாக அவரும் அவருடைய துணைவியாரும் வந்து ஒரு பெரிய அளவிலான உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா, அப்படி என்னூடாக தொடர்ச்சியாக உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள். இப்போ இன்றைய தினம் காந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணாட அப்பாட இரண்டாம் ஆண்டு நினைவு, அமரர் கணபதி பிள்ளை பீதாம்பரம், அமரர் கணபதி பிள்ளை பீதாம்பரம் என்று சொல்லக்கூடியவருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு. இந்த இரண்டாம் ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக ஒரு சிறப்பான உதவியை தான் இன்றைய தினம் வந்து வழங்கி இருக்கிறார். அதைத்தான் வந்து வழங்க போகிறோம். அதுக்கு முதல் அண்மையில் வந்து ஒரு படப்போட்டியை வந்து அறிவிச்சிருந்தேன் நான். அந்த படப்போட்டிக்கான பரிசுகள் 3 பரிசுகள் வந்து, முதலாவது பரிசு 1 லட்சம், இரண்டாவது பரிசு 50,000, மூன்றாவது பரிசு 50,000. இதை வந்து அறிவிச்சிருந்த நான். ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டிருந்தது வியூவர்ஸ் அடிப்படையில், பார்வையாளர் அடிப்படையில் எது பார்வையாளரை கூட பெற்றிருக்குதோ அவர்களுக்கு வந்து பரிசு வந்து வழங்கப்படும். அதே மாதிரி 3 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். 9 படைப்புகள் மொத்தம் வந்து 9 படைப்புகள் வந்து வந்தது. அதில் 3 பேர் 3 படைப்புகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்குரிய பொன்சரை ஆரம்பத்தில் ஒருவர் வந்து வழங்கியிருந்தார். தான் தருவதாக தெரிவிச்சிருந்தார். இந்த விஷயத்தை வந்து சொல்லி ஆகணும், தருவதாக நீங்கள் இப்படி ஒரு பொன்சர் ஒன்று கொடுப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லி, சரி என்று சொல்லி ஆள்கிட்ட பேரை நான் அறிவித்து இந்நாள் இப்படி ஒரு பொன்சர் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கு பிறகு ஒரு ஆள் எனக்கு கால் பண்ணி சொல்லிச்சுது, தம்பி அவன் ஒரு பெரிய கள்ளன், உனக்கு வந்து சொல்லியிருக்கிறவன் பெரிய கள்ளன், உனக்கு காசு தந்துட்டானா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இல்லை என்ன எனக்கு காசு தரையில்லைன்னு, முதல் நீ காசை வேண்டிட்டு எல்லாம் அறிவிச்சிருக்கணுமெண்டா. சரி என்ன அந்த படி என்னோட எடுத்து கால் பண்ணி என்ன மாதிரி என்னன்னு சொல்ல, இன்று வரைக்கும் நாளைக்கு நான் போட்டுருவேன்னு சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறான். அதை ரெக்கார்ட் பதிவும் செய்து வச்சிருக்கிறேன். நான் அவர் ஃபேமிலி ஃபோட்டோ மற்ற அவர் என்னோட கதை செய்து எல்லாமே வச்சிருக்கிறேன். ஆனால் நான் அந்த யாரையும் தனிப்பட்ட ரீதியாக அவமதிக்கிறது இல்லை அவமானப்படுத்துறதை வந்து விரும்புறது இல்லை. எனக்கு வந்து முழுக்க ஆதாரத்தோடு இருக்கு அவர் எப்படி என்னட்ட கதைச்சவர், என்ன எப்படி மோசடி செய்தவர்ன்ட்டு. சரி, நான் அந்த பிரச்சனையை எங்களோட சுவிஸில் இருக்கிற சபஸ்டீன் என்று சொல்லக்கூடிய அண்ணா மாதம் மாதம் என்னோட உதவியை வழங்குறவர். இப்போ அவர்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை வந்து தெரிவிச்சிருந்தேன். அவர் சொன்னார், சரி பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுக்குரிய பரிசை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதற்குரிய பரிசு வழங்கல் நிகழ்வை வந்து 30ஆம் தேதி நடாத்துவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். அந்த பரிசில் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள், அந்த படைப்புகளை பார்க்காதவர்கள், குறும்படங்கள் 9 குறும்படங்கள் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அதில் 3 குறும்படங்கள் தெரிவு செய்யப்பட்டது. அதை வந்து பாருங்கள். அதே மாதிரி இப்படி எனக்கு 2 ஏமாற்றம் நடந்திருக்குது. ஒன்று, இந்த படத்துக்கு பொன்சா பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆள் இட நடுவில் இப்போ இந்த வரைக்குமே அந்த ஆள் இல்லைன்னு சொல்லல. அதான் அதில் ஹைலைட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்பயும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவது போட்டுருவன், ஒன்று பிரச்சனையும் இல்லைன்ற எனக்கு விளங்குது. அந்த ஆள் இனி இல்லைன்ற கஷ்டம். இப்போ வெளிநாடுன்றாலும் சரி, உள்நாடுன்னாலும் சரி, வெளிநாடுன்னாலும் சரி, உழைச்சா தான் காசு. அப்போ அந்த ஆளுக்கு வந்து கஷ்டம் அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். அதே மாதிரி இன்னும் ஒரு உறவுகள் இன்றைக்கு கால் பண்ணி நாளைக்கு இப்படி ஒரு அவசரம் அவசரமாக சாப்பாடு கொடுங்க, நாங்கள் போட்டுருவோம் காசுன்னு சொல்லி போட்டு வேறு ஃபோட்டோ தந்து இப்படி இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி போட்டு இந்த வரைக்கும் அந்த அக்கா கால் பண்ணினா, நில்லுங்க மனுஷன்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன், வெளியே கேட்குறேன், எங்கட இங்கே உள்ளுக்குள்ள கடுமையாக இருக்கும் அந்த கதையை கேட்டால். அப்போ அந்த 2 பேருமே வந்து என்ன இந்த வேலை திட்டத்துக்குள்ள வந்து எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்த உறவுகள். நான் அந்த காசை வந்து வேண்டவும் இல்லை, அதை பேசாம விட்டுட்டேன். இதை வந்து இது வரைக்கும் சொல்லல. இப்போ இந்த படப்பிரச்சனையில் அப்படி ஒரு ஏமாற்றம் நடந்தது. அது கூட பிரச்சனை இல்லாத இன்னொரு உறவு வந்து முன் வந்து செபஸ்டின் என்று சொல்லக்கூடிய நான் ஸ்வீடனில் இருக்கிறவர், அவர் அதை பொறுப்பெடுத்திருக்கிறார். அப்போ அந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து அவர்களுக்குரிய பரிசாக வந்து வழங்குறதுக்கு இருக்கிற 30ஆம் தேதி. அதே மாதிரி வேலை வாய்ப்பு தொடர்பான அறிவித்தல்களை வந்து கொடுத்திருப்பேன். DK VANNI என்ற யூடியூப் சேனலில் ஒரு 7071 ஆரம்பிக்கிற நம்பருக்கு உங்களை பற்றிய தகவல்கள், நீங்கள் என்ன வேலையை எதிர்பார்க்குறீங்க, என்ன வேலை, எப்படியான வேலையை தேடிக்கொண்டிருக்கிறீங்கன்னு உங்களை பற்றிய விவரத்தை மெசேஜ் ஊடாக, உங்களை பற்றிய முழு தகவலை மெசேஜ் ஊடாக வந்து அனுப்பிக்க அதை நாங்கள் கொப்பியில் எழுதி வச்சுட்டு அதுக்கு இப்போ நிறைய பேருக்கு அந்த வேலை வாய்ப்பை வந்து பெற்றுக் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் ஏராளமான பேருக்கு வேலை வாய்ப்பு, வேலை ஆட்கள் கேட்டு வந்தவர்களும் வேலை கேட்டு வந்தவர்களுக்கும் நிறைய வேலை வாய்ப்பை வந்து பெற்றுக் கொடுத்துருக்குறேன். இன்னும் ஆட்கள் தேவையாக இருப்பதால் இப்போ தங்கி நின்று ஒரு இடத்துல தோட்டத்தை பராமரித்து வேலை செய்ய இயலும், ஒரு இடத்துல போய் நின்று வேலை செய்ய இயலும் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் யுவதிகள் வந்து உங்களை பற்றிய தரவுகளை வந்து பதிவு செய்து வச்சிங்கன்னா நான் உங்களுக்கான வேலை வாய்ப்பு வரைக்குள்ளே எடுத்து கேட்பேன். உங்களோட பகுதியில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு வரைக்குள்ளே இதை நீங்கள் செய்வீங்களான்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்து செய்யலாம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் காந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணாட அப்பா கணபதி பிள்ளை பீதாம்பரம், கணபதி பிள்ளை பீதாம்பரம் அவர்கள் வந்து யாழ் புன்னாலை கட்டுவான புறப்படமாகவும் சங்குவேலி மானிப்பாயில் வந்து வதிவிடமாக கொண்டவர். கடைசியாக கனடாவில் வந்து பிரண்டோன் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வதிவிடமாக இருந்திருக்கிறார். அங்கே தான் பிரண்டோன்ன்ற இடத்துல தான் கடைசியாக இருந்திருக்கிறார் இந்த பீதாம்பரம் என்று சொல்லக்கூடியவர். அவருடைய மகன், மருமகள், பேர பிள்ளைகள், கூட்ட பிள்ளைகள் இணைந்து கனடா டொரண்டோ ஒன்டாரியோன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன் கனடாவில். அந்த இடத்துல இந்த ஒன்டாரியோவில் இருந்து உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா வாங்க அவர்களுடைய உதவியை வந்து வழங்குவோம். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் வழக்கமாக நான் சொல்கிறது தான், மறக்காமல் பண்ணிருங்க. வாங்க உதவியை வழங்குவோம். சரியோ? ரைட். சரியா? இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி. இவருடைய முதலாம் ஆண்டுலையும் வந்து உதவிகளை வந்து வழங்கி இருந்தது. அவருடைய மகன் கனடாவில் இருக்கிற காந்தன் என்று சொல்லக்கூடியவர், ஒன்டாரியோ என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கிறார் காந்தன் என்று. அவர் என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர். எங்களுடைய தம்பிராசா வித்தியாலயம் அதுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் போர்ட்டை வந்து வழங்கி இருந்தார் ஆரம்பத்தில். அதே மாதிரி ஒரு தண்ணி வசதி இல்லைன்னு சொல்லி புதுக்குடியிருப்பில் இருந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு தண்ணீரை வந்து பெற்று கொடுத்திருந்தார். அதே மாதிரி என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர். அதே மாதிரி இப்போ அண்மையில் வரையக்குள்ள கிட்டடியில் வாரார். வரைக்குள்ளே வந்து அந்த லைட் இல்லாத குடும்பங்களுக்கு சோலார் லைட் மாதிரி, லாம்பு லைட் மாதிரி லைட் வந்து வழங்குறதுக்குரிய ஒரு 10 குடும்பங்களை தெரிவு செய்து வையுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னூடாக நிறைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு உறவு நேரடியாக என்னை வந்து சந்திச்சிருந்தவர். அவருடைய அப்பாட 2ஆம் ஆண்டு நினைவு கணபதி பிள்ளை பீதாம்பரம். கணபதி பிள்ளை பீதாம்பரம் என்று சொல்லக்கூடியவர் வந்து யாழ் புன்னாலை கட்டுவான் வடக்கை புறப்படமாகவும் சங்குவேலி மானிப்பாயை வதிவிடமாகவும் கொண்டவர். கனடா பிரண்டோன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒன்று கனடாவில் வந்து இருக்குது. தற்போதைய முகவரியாக கொண்டவர் அந்த பிரண்டோன் என்று சொல்லக்கூடிய இடத்தை கணபதி பிள்ளை பீதாம்பரம். அன்னாரின் நினைவாக 70 நபர்களுக்குரிய உலருணவுப் பொருட்கள், 5000 ரூபா பெறுமதியான உலருணவுப் பொருட்கள், அதே மாதிரி 150 பேருக்கான சாப்பாடு, ஐஸ்கிரீம் இதை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வேன் வந்துட்டு வீட்டுக்கே வந்து இறங்கி இருக்கிறோம். அப்போ வழக்கமாக வந்து கொடுக்குற ஐஸ்கிரீமில் வந்து பார்த்தீங்கன்னா உருகி போய் பாலாக தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ ஐஸ்கிரீமாக கொடுக்கணும் என்ன, அப்போ அதுக்குரிய ஏற்பாடாக தான் இப்போ எங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் சேவையை வழங்குறவை வந்து சொல்லி இருந்துச்சுன்னா வாகனத்தை நான் அனுப்பலாம்னு சொல்லி. சரி, அப்போ நாங்கள் போவோமா? பந்தியில் இருப்போம். அங்காலேருந்து சாப்பாடு வரக்கூடிய மாதிரிக்கான இடைவெளியை விட்டுட்டு இப்படி இவருக்கு பின்னால் ஒரு பந்தி லைன் வரலாம். இப்படி அங்கே பார்க்க. என்ன மாதிரி பூரணமாம்மா அங்கே இருந்து போட்டு வருவோம்மா. ஓ, பெரிய ஒரு இலையை வச்சிருக்கேன். என்ன மாதிரி ஐயா? ஒரு சாப்பிட்டு பார்த்து சொல்ல மாட்டீங்களா இப்படி இருக்குன்னு? ம், என்ன ரெண்டு கறி வரையில நினைக்கிறேன். கடலை கறி வரையில. ம்,
கையை மெல்ல
நல்லா இருக்கு சாப்பாடு. என்ன ஐஸ்கிரீம் குடிக்கலையா?
தாங்க.
வாங்க ஐஸ்கிரீம் குடிப்போம்.
அப்பா பேச்சு வேறுன்னு சொல்லுங்க.
அப்பா பேசுவேன்.
காய்ச்சல் காய்ச்சல் வரும்னு சொல்லுங்க.
அப்பா வேணாம், நீங்கள் அப்பாட கதை வேணாம், வாங்க ஐஸ்கிரீம் குடிப்போம்.
காய்ச்சல் வரும்.
காய்ச்சல் வருமா?
ஊசி போட போகணும் ஆஸ்பத்திரிக்குன்னு சொல்லுங்க.
ஆட்டப்பட்டு கூச்சப்படும்.
உங்க ஆள் பறிக்கிறதுல தான் ஏமா இருக்கு.
ம். அப்பா அங்கே என்ன கேளுங்க.
அப்பாங்க.
உங்களோட அப்பா எங்க?
உங்களோட அப்பாங்க
அப்பா வேலைக்கு.
வேலைக்கு.
வேலைக்கா?
ஓ, எங்க வேலைன்னு?
ம், வேலைக்கு.
ஐஸ்கிரீம் வேணாமா உங்களுக்கு?
எங்க வேலைன்னு சொல்லுங்க.
ஆ வேணுமா?
வேணும்.
வாங்க. சாப்பிட்ட பிறகு ஐஸ்கிரீம், பழம் இல்லாட்டி ஐஸ்கிரீம் எது சிறப்பாக இருக்கும்? சாப்பிட்டதுக்கு பிறகு ஐஸ்கிரீமா பழமா? கோன் தான் நல்லா இருக்குமா? ஓ, கோனை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் வாகனம் விட்டு கொடுக்குறது. முதல் நாங்கள் வாகனம் இல்லாமல் எடுத்த நாங்கள் எல்லாம் கரையை வலிக்கிட்டுது. அப்போ அதால் இப்போ வாகனத்தோடையே கொண்டு வந்திருக்கிறோம். சரி தாங்களாம், ஒன்றை வட்டி தாங்களாம், குடிச்சு பார்ப்போம். வாங்கலாம் ஐஸ்கிரீம் குடிங்களேன். சாப்பிட்டாக்கள் எல்லாரும் சாப்பிட்டா வாய்க்கு வாங்க. சொல்லுங்க. ஆமாம்மா, வேணாம் தம்பி ஐஸ்கிரீம், எனக்கு சுகர்ன்னு சொல்லுவீங்க.
அப்ப நீங்க சுவர்காரன் முன்னுக்கு நிற்கிறான். சின்ன பிள்ளைகளுக்கு இப்ப சுவர் தானே. அப்ப எந்த பங்கு தான் காட்சி கொடுக்கும்?
இல்லை இல்லை, நான் பார்த்த அளவில் சின்ன பிள்ளைகளுக்கு தான் சுகர். இப்போ அந்த பழைய வயதான ஆட்களுக்கு எல்லாம் சுகர் இல்லை. என்ன
இன்னைக்கு காசு கூட இல்லாம தான் நான் வரேன். இல்லை
என்ன என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருந்தா?
நல்லா இருந்துச்சு சாப்பாடு, நல்லா இருந்துச்சு.
ஒன்றும் ஆ
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
உண்மையாக தான் சொல்கிறீங்களா இல்லை நான் கேட்குறதுக்கு?
நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
இல்ல, குறையிலேயே போன முறையா சாப்பிட அண்டையான் சாப்பாட்டோட இன்றைக்கு சட்டப்படி இருக்கு.
அது என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆ
அது காசை கட்டி இருந்ததால உங்களுக்கு அப்படி இருக்கு.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
இது இருந்து சாப்பிடுறீங்கல்ல, அதுதான்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்து சாப்பிட்டதால என்ன?
நல்லா இருந்துச்சு. பாயாசம் எல்லாம்
அப்படி சொன்னா இங்கேயே கூப்பிடுறது நல்ல மண்ண
பாயாசம் எல்லாம் நல்லது.
நான் அந்த பொதி வளங்கள் இல்லாமல் வருங்க, சும்மா ஒரு சாப்பாட்டுக்காக இவ்வளவு தூரம்
வருங்க
ஓ ஓ, அதுக்கு
வர்றதான்றதுக்காகத்தான்.
வருவினா. நான் எல்லாம் போன முறை சாப்பாட்டுக்கு மட்டும் வந்து சாப்பிட்டு போனேன்.
ஆ
ஏன்னா நான் முத முறை
ஏன் பையன் இது இல்லாண்டே கஷ்டப்பட்டதாலும் அங்க இருக்குது.
முதல்ல வந்து நாங்கள் சாப்பிட்டு போனோம்.
கூப்பிட்டா வருங்கள் இல்ல.
ஓ, அதைத்தான் நான் யோசிக்கிறது, ஏன் இவ்வளவு தூரம் இழுப்பானு.
அண்ணா அப்படி இல்ல. இப்ப இன்றைக்கு நீங்க சாமான் கொடுக்கறதுக்காக கூப்பிடுறீங்க, நாளைக்கு உங்கள்ட்ட சாமான் இல்ல, ஒரு நிகழ்வுக்கு சாப்பாட்டை கொடுக்குறீங்க, கட்டாயம் வருங்கள்.
அப்படி இல்லை, அன்னதானம் 10 பேருக்கு கொடுக்குறது புண்ணிய தானம் என்னய்யா, சாமானை விட.
புண்ணியம்.
எனக்கு அதற்காகத்தான் அதை நானும் சலிக்காம செய்கிறது. ஆனால் ஒரு நிகழ்வை செய்து முடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா ஒரு வீட்டில் கல்யாணம் எப்படி சாமர்த்தியம் எப்படி செய்ய ஏற்பாடு செய்தால் அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும்.
அது மற்றது
இது முடிஞ்சு நிகழ்வை முடிஞ்சு <laughs> செய்யக்க ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் என்ன அந்த ஒரு சாப்பாடு இப்போ பொதி இன்றைக்கு பொதி வழங்குறபடியே எல்லாரையும் கூப்பிட்டது. அதுவே சாப்பாடு மட்டும் வழங்குறான்னு சொன்னால் அதை கட்டி கொண்டு வந்து அங்கே தரலாம்ன்ற மாதிரி தான் இந்த பார்வை.
ஓ, ஊருக்குள்ள பக்கத்தில் உள்ள ஆக்கள் சாப்பிடலாம். அப்போ தூர இருந்து வர்ற ஆக்களை மெனக்கட்டு பஸ்ஸுக்கு கொடுக்குற காசுக்கே அவங்க கடையில் போய் அங்கே சாப்பிட்டு போயிடலாம்.
அதுக்கு என்ன சொல்லுங்க, இங்க
இந்த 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 ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் பண்ணி
இருட்டி வச்சு சாப்பாடு கொடுக்குறதா? Thank you so much.
உண்மையா எனக்கு சந்தோஷம். எனக்கு
இடையில வெள்ளிக்கிழமையில இடையில சாப்பிட்றது கொடுத்து
கோயில சாப்பிட்ட மாதிரி இருக்கு என்ன?
நல்ல சாப்பாடாமா? ஓ, அம்மா சொன்னா
வெரி குட் சாப்பாடு, நல்ல சாப்பாடு.
Very good.
நல்ல சாப்பாடு தான். இந்த இந்த மாமா கதைக்கிறாரு எனக்கு. இந்த மாமா பேசுறாரு.
இவர் குடிக்கல, ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு தானே?
குடிக்க போறோம் சொல்லுங்க.
இவர் தானே மண்ணெண்ணெய் குடிச்சாரு.
ஓ, மண்ணெண்ணெய் குடிச்சவன்.
மண்ணெண்ணெய் குடிச்சதுவா?
மண்ணெண்ணெய் குடிச்சேன்னு சொல்லுங்க. மண்ணெண்ணெய் குடிச்சேன்.
மண்ணெண்ணெய் குடிச்சீங்களா?
ஓ, சோடாண்டு குடிச்சேன்னு.
என்ன இது?
ம், சோடாண்டு குடிச்சாவா?
சோடாண்டு எடுத்து குடிச்சு விட்டீங்களா?
ஓ.
இந்த சின்ன பிள்ளையோட அந்த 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 இன்னொரு ஒரு மாத பிள்ளையும் இதுக்குள்ள கொண்டு வந்த நீங்க அந்த பிள்ளையும் வெளியே கொண்டு போங்க. ஆக்கள்கிட்ட வைக்க எங்களுக்கே அந்தரமா இருக்கு.
அந்த அந்த கொண்டு போங்க அவன்ட
ஓ, அவே நீங்க கதிரையில இருங்க அங்கால.
பொதியொண்டு எடுத்து கொடுக்கட்டா?
சரி சரி சரி, பேரை கூப்பிடுங்க. நேரத்தை மினக்கெடுத்தாங்க, பேரை கூப்பிடுங்க.
ஜெயசுதா பரந்தன். ஜெயசுதா பரந்தன்.
ஜெயசுதா, ஜெயசுதா.
இந்த வாசல்ல எடுத்து படுங்க அதுல. திலீபா செல்வராணி.
திலீபா, திலீபா.
இவ எடுக்கல.
அந்தாக்கா.
செல்வராணி. சுதாஜினி. அத இவ எடுக்கல, பூர்ணமம்மா எடுக்கல.
கணபதி பிள்ளை பீதாம்பரம், கணபதி பிள்ளை பீதாம்பரம் என்று சொல்லக்கூடியவருடைய இரண்டாவது ஆண்டு நினைவு. இந்த இரண்டாவது ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய மகன் கனடாவில் வந்து ஒட்டாரியோ என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து காந்தன் என்று சொல்லக்கூடியவர் இன்றைய தினம் 70 பேருக்கான பொதிகளும் 5000 ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளும் அதே மாதிரி 150 பேருக்கான சாப்பாட்டையும் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னுடைய தந்தையின் இரண்டாவது ஆண்டு நினைவில் அவருடைய முதலாவது ஆண்டு நினைவிலையும் உதவிகளை வந்து வழங்கியிருந்தார் எங்களுடைய மக்களுக்கு. பெரும்பாலான உறவுகள் வந்து இதை வந்து விரும்பினம் கூப்பிட்டு ஒரு இடத்துல இருத்தி வாழை இலையில் அழகாக சாப்பாடு வந்து கொடுக்குறத. அதே மாதிரி நானும் எனக்கு என்னிடம் உதவி கேட்குற உறவுகளோட விவரங்களை வந்து எடுத்து வச்சு அவர்களை ஒரு இடத்துல வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பை ஏற்படுத்தி இன்ன நேரத்துக்கு நீங்கள் என்னுடைய இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கிளவை வந்து வருவினோம். அவர்களுக்கு இந்த பொதி வளங்கள் இப்படியான நிகழ்வுகளை வந்து ஏற்பாடு செய்து செய்கிறது என்னுடைய இல்லத்தில் வச்சு சமையலில் வந்து தேர்ச்சி பெற்ற ஒருவரை வச்சு சமைச்சு அழகான ஒரு சமையலையும் வழங்கி பொதியையும் வந்து வழங்கியிருந்தேன். சரி, என்ன வாங்க
போங்க போங்க, முன்னுக்கு அவசரம்னா எல்லாம் ஓடுங்க.
எல்லாரையும் பாருங்க, எல்லாம் தயாராக இருக்கு நம்ம. சரி அக்கா, நான் வருவேனா? சரி.
ரைட், நாங்கள் இப்போ பரந்தன் சிவபுரத்தை நோக்கி போக போகிறோம்.
யோகநாதன் மகேஸ்வரி யோகநாதன் கொடுத்துருக்கு.
ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறீங்க?
யோகநாதன் மகேஸ்வரி
எப்ப வரணும் ஐயா? நாங்க இங்க வரணுமா?
எங்க சாமான் எடுக்கிற உங்களுக்கு இன்றைக்கு பொருள் எடுக்கலையா?
இங்க சாமானுக்கு
நீங்கள்
இல்லையே.
நாங்க முதலாம் தேதி நீங்கள் அறிவிக்க.
ஒன்று பரந்தனில் வச்சு கொடுப்பேன், இல்லை திரும்ப
அங்கதான் வச்சு கொடுத்தோன்னா குழம்பிடுவாங்களா? அன்றைக்கு பாத்தீங்க தானே,
ஆ
இல்லை. இப்போ நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்குறீங்களோ,
இல்லை என் தங்கச்சியில கொடுத்துருக்கேன்.
ஆ
அதுக்கு கோல் அடித்து உங்களை சொல்லுவோம் வாங்க இன்ன நாள் வாங்கன்னு சொல்லி அடுத்த பொதி வளங்களுக்கு வந்து
ஆனா நீங்க சொல்ல மற்றாக்கெல்லாம் வருவீங்க, நாங்கள் அங்க இருக்க வேண்டியது.
அதுதான் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க.
நாங்க இந்த தான் வந்தும் இருக்கிறோம்.
இல்லாட்டி நீங்க இங்க வர சொன்னா நாங்க.
இப்போ நீ.